வணக்கம் விவசாய சொந்தங்களை, இன்றைய வீடியோ பதிவில் நமது வீட்டில் கற்பூரவள்ளி வாழையானது நடவு செய்திருந்தோம். அதனுடைய வளர்ச்சி விகிதங்களை காணலாம். அடுத்தபடியாக ஆனி மாத அறுவடையாக இயற்கையாக பழுத்த அந்த வாழைத்தாரானது அறுவடை செய்ய இருக்கின்றோம். அந்த காட்சி பதிவையும் இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். பார்ப்பதற்கு முன்னர் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். தற்போது பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது நமது வீட்டில் நடவு செய்யப்பட்டு தற்போது அதன் வளர்ச்சி விகிதமானது தற்போது காணப்படும் விகிதத்தை பார்க்கலாம். தற்போது அந்த கற்பூரவள்ளி வாழை சிங்கமானது நல்ல வளர்ச்சியுடன் காணப்படுகிறது. நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே வளர்ந்து வரக்கூடிய தண்ணீர் மட்டுமே கொடுத்து வருகின்றோம். எந்த விதமான உரமானது தற்போது கொடுக்கப்படவில்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மரத்திற்கும் ஒரு சிங்கம் மட்டுமே அதன் கன்றானது விட்டு வைத்துள்ளோம். அந்த காட்சி பதிவுகளை தற்போது பார்க்கலாம். தற்போது நீண்டு வளர்ந்திருக்கக்கூடிய அந்த கற்பூரவள்ளி வாழையானது ஒரு பதினைஞ்சு அடி உயரமானது நமது மண்ணிற்கு வளர்ந்துள்ளது. அந்த காட்சி பதிவுகளையும் தற்போது பார்க்கலாம். அடுத்தபடியாக தற்போது மொட்டு வந்து கொண்டிருக்கின்ற காட்சி பதிவுகளையும் தற்போது பார்க்கலாம் நண்பர்களே. இன்றும் ஒரு பதினைந்து தினங்களிலே அந்த மொட்டானது வெளிவரும் காட்சியையும் பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு பதினைஞ்சு அடி, பன்னெண்டு அடி முதல் பதினைந்து அடி வரை நமது மண்ணிற்கானது இந்த கற்பூரவள்ளி வளர்ச்சி கண்டுள்ளது. அடுத்தபடியாக நமது கற்பூரவள்ளி வாழையானது முட்டு வெளிவந்த நிலையில் காணப்படுகின்ற அந்த முட்டானது தற்போது வெளிவந்த நிலையை காணலாம். இந்த மரமானது இரண்டு முறை இரண்டு முறையானது அதன் கன்று பகுதியில் இருக்கும்போது நாம் கட் பண்ணியிருந்தோம். அதனால் இதன் பத்தடி உயரமே காணப்படுகிறது. இந்த இதனுடைய வளர்ச்சி விகிதம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட உயரத்திலேயே அதன் முட்டானது வெளிவந்து விட்டது. கீழே பார்த்தீங்கன்னா மூன்று சிங்கங்கள் வெடித்து வரக்கூடிய காட்சிகளையும் பார்க்கலாம். அந்த காட்சி பதிவை தற்போது பார்க்கலாம். மூன்று சிங்கங்கள் மட்டுமே வைத்துள்ளோம். அடுத்தபடியாக அடுத்து பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது தற்போது நமது அறுவடைக்கு வந்திருக்கக்கூடிய அந்த வாழை மரத்தை தற்போது காணலாம். சாய்ந்த நிலையில் காணப்படுகிறது. கயிறு கொண்டு கட்டி வைத்துள்ள நண்பர்களே, அந்த காட்சி பதிவுகளையும் காணலாம் நண்பர்களே. மரமானது சாய்ந்து விடாமல் இருப்பதற்காக மரம் இல்லாமல் கயிறு கொண்டு கட்டி வைத்துள்ளோம். அந்த காட்சி பதிவுகளை காணலாம்.
அடுத்தபடியாக இந்த ஆனி மாதத்தில் அறுவடை செய்ய இருக்கின்ற அந்த வாழைத்தரை பார்க்கலாம் நண்பர்களே. பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது நண்பர்களே, பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது ஆனி மாத அறுவடையாக கற்பூரவள்ளி முழுமையும் பழுத்து நிற்கக்கூடிய அந்த காட்சி பதிவை பாருங்கள் நண்பர்களே. இயற்கையாக பழுத்து மரத்திலே இருக்கக்கூடிய அந்த காட்சி பதிவுகளை காணலாம் நண்பர்களே. முழுமையும் தரமான பழங்களுடன் காணப்படுகிறது. பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே பழுத்து காணக்கூடிய அந்த காட்சி பதிவுகளை காணலாம். தற்போது அறுவடை செய்ய இருக்கின்றோம். அந்த காட்சி பதிவுகளை முழுமையாக பாருங்கள். இந்த அறுவடையானது ஆனி மாத அறுவடை பார்க்கலாம் நண்பர்களே. அதன் சாய்ந்த பகுதியானது கயிறு கொண்டு கட்டியுள்ளோம். மரமானது கீழே விழுந்து விடாமல் ஒடிந்து விடாமல் இருப்பதற்காக அந்த காட்சி பதிவுகளையும் காணலாம். வாங்க நண்பர்களே, அறுவடை செய்து விடலாம். நண்பர்களே, தற்போது அறுவடை செய்ய இருக்கின்றோம். அந்த காட்சி பதிவுகளை பார்த்துடலாம் நண்பர்களே. தற்போது பார்க்கக்கூடிய காட்சியானது கற்பூரவள்ளி அறுவடை நண்பர்களே. நண்பர்களே, தற்போது அறுவடை செய்தாச்சு. அந்த காட்சி பதிவுகளை பார்த்தரலாம் நண்பர்களே. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மரத்திலே பழுத்து அழிந்து விடும் நிலைமைக்கு வந்து விட்டது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வௌவால் அணில் வந்து நிறைய பழுத்தை சாப்பிட்டுட்டு நண்பர்களே, மரத்திலே இருந்ததுனால் அந்த காட்சி பதிவுகளை பார்க்கலாம். இந்த வீடியோ
நண்பர்களே, இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி விவசாய சொந்தங்களே.